எல்லாருக்கும் வணக்கம், நமஸ்காரம். I think it was sometime in the 1970s, as pointed out by Dr. Tirumurthy, நாங்கள்லாம் அந்த இண்டஸ் வேலி டு இந்திரா காந்தி பார்த்து வளர்ந்த ஜெனரேஷன். நடுவில் கொஞ்ச நாள் அதுக்கு பேர் கூட மாறித்து ஃபார் வேரியஸ் ரீசன்ஸ். அப்புறம் திருப்பி it reverted to the original name. அதில் ஒரு சீன் வரும், ஊஞ்சல் மட்டும் ஆடும். சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் இறந்து போனாருங்கிற செய்தியை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ஊஞ்சல் மாத்திரம் ஆடின்னு இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. தூர்தர்ஷனில் அது வந்தபோது you had even announced a competition. அதை பற்றி யார் ஒரு நல்ல கிரிட்டிசிசம் அண்ட் ரிமார்க் எழுதுகிறாங்களோ அவங்களுக்கு பரிசு உண்டு அப்படின்னெல்லாம் அதுக்கு அப்போ அனௌன்ஸ் பண்ணி, I remember எல்லாரும் அதை உட்கார்ந்து அப்படியே உன்னிப்பாக பார்த்து பார்த்து, அப்போல்லாம் இப்போ இருக்கிற மாதிரி ஃபெசிலிட்டிஸ் கிடையாது, ரெக்கார்ட் பண்ணி வச்சு மறுபடியும் எல்லாம் பார்க்க முடியாது. ஸோ அப்போவே அதை உன்னிப்பாக பார்க்கணும் அப்படின்னு. But we learnt history. Text books கொடுக்காத அந்த ஹிஸ்ட்ரியை அந்த மாதிரியான படங்கள் எங்களுக்கு கொடுத்தது. அதே மாதிரி ஜெயகாந்தனுடைய பாரிஸுக்கு போ, ஏஆர் ஸ்ரீனிவாசனும் லக்ஷ்மியும் இன்னும் ஒரு தவிப்போட உட்காந்து என்ன நடக்கும் என்ன நடக்கும் என்ன நடக்கும். பாரிஸுக்கு போக பல முறை படிச்சிருந்தா கூட அது எப்படி ஸ்க்ரீனில் வரப்போகிறது அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு. All these experiences, not mere experiences, but உள்ளுக்குள்ள ஆழ்ந்து அது என்ன அப்படின்னு உணர வைத்த அந்த அனுபவங்கள். டாக்டர் krishnaswamy அண்ட் டாக்டர் mohana krishnaswamy யை எனக்கு ரொம்ப நாளைக்கு பர்சனலாலாம் தெரியாது. பட் இந்த படங்கள்லாம் மனசில் ஏற்படுத்தின தாக்கம் எந்த அளவுக்கு அந்த செல்வாக்கு, if I may be permitted to say, medical college படிக்கும்போது பயோகெமிஸ்ட்ரி கொஞ்சம் கஷ்டமான subject, very volatile. But when I learned Dr. Mohana is a biochemist, ஒரு விதமான உத்வேகம் வந்தது, ஒழுங்கா அந்த சப்ஜெக்டை படிக்கணும் அப்படின்னுட்டு. So thank you very much for even that kind of motivation that your name provided. 60 வருஷம் Various kinds of movies, documentaries, docudramas, videos, serials, இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பேஸ். இது ஒன்னொன்னத்தோட ஜானர் வேற. We saw integral coach factory பற்றி இருக்கிற இன்ஃபர்மேஷன், இன்னொரு பக்கத்தில் சோலார் சிஸ்டம் பற்றி இருக்கிற இன்ஃபர்மேஷன், இன்னொரு பக்கத்தில் carbon emission, how to reduce carbon emission, அது பற்றி இருக்கிற information. All these belong to different genres. Nevertheless, இது எல்லாத்தையும் பேசிக்காக இணைத்திருக்கக்கூடிய ஒன்று தி இந்தியன்னஸ். இந்தியன் அப்படிங்கிற அந்த ஃபீலிங் மாத்திரம் இல்லை, நம்ம தேசத்துக்கு அப்படிங்கிற அந்த ஏதோ ஏதோ ஒன்று, இது என்னுடைய தாய்லாந்து, இது என்னுடைய தாய் நிலம், இந்த தாய் நிலத்துக்கு நான் பண்ண வேண்டியது அப்படிங்கிற அந்த ஒரு motivation that had come from almost all the works that the Dr. Krishnaswamy Associates has given us. Thanks very much. I only wish, since there are lots of celebrities, scholars, doyens are here, I only wish இந்த மாதிரி படங்கள் ஃப்யூச்சர் ஜெனரேஷனுக்கு மறுபடியும் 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 ஸ்க்ரீன் பண்ணி காட்டணும். நாட் என்னைக்கோ வந்தது 1980ல் பார்த்தோம், 1984ல் பார்த்தோம், அந்த மாதிரி இல்லாமல் these have to be repeatedly screened. யூடியூப்பில் இருக்கலாம், யூடியூப்பில் இருக்குங்கிறதுனால எல்லாரும் போய் அதை பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. So we should devise some kind of a way where all these are again and again screened to younger generations, to the schools, to the youth, somehow to instill that pride. It is the pride of our culture. It is the pride of our civilizational value. அந்த ஒரு ப்ரைடை இன்ஸ்டில் பண்ணக்கூடிய அற்புதமான விஷயங்கள் for the last 60 years you've been giving. 60 வருஷம், many many things. இவ்வளவும் ஒரு பொக்கிஷமாக கலெக்ட் பண்ணி, we keep on talking இந்தியாவில் இருக்கிற சிவிலைசேஷனல் வேல்யூஸ் நிறையன்னு, ஆனால் எல்லாத்தையும் ஒரு இடத்துல கொண்டு வர முடியுமான்னா, you have achieved, you have brought all of them under one kind of summary collection. I wish this collection reaches more and more and more of the future generations.
இன்னொன்று, இதே மாதிரி இன்னும் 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 நிறைய படங்களை எங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். யா krishnaswamy associates, சகோதரி லதா எல்லாரும் சேர்ந்து மோர் அண்ட் மோர் கொடுத்தால் நாங்கள் இன்னமும் இன்னமும் இளமையாக இருப்போம். அதற்கு நீங்கள் வழி செய்ய வேண்டும் என்று உங்களிடத்தில் வேண்டிக் கொண்டு, thank you very much for a great opportunity. In fact, when Dr. Krishnaswamy personally called and said, 60th year, you must come அப்படின்னு சொன்னபோது, I was just flying somewhere. Because அந்த மாதிரி ஒரு அழைப்பு அவ்வளோ பெரிய மனுஷர்கிட்டேருந்து வரும் அப்படிங்கிறது எனக்கு நிஜமாவே நான் வானத்தில் மிதந்தேன், இன்னமும் மிதந்து கொண்டிருக்கிறேன். நன்றி அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுக்கு. Thank you very much.